அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி சண்டே, சித்தி மகனாருக்கு கல்யாணம். மார்னிங் நிக்காகு, மதியானம் சாப்பாடு, ஈவினிங் தாலி கட்டுருக்கு. அதோட விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணத்துக்கு ரெடி ஆயாச்சு. இதுதான் என்னோடய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் நிக்காக கிளம்பிட்டான். கரெக்டாக 11:30க்கு நிக்காக ஆரம்பிச்சிட்டான்.
நாகூர் திருமண நிக்காஹ் உடன்படிக்கை பதிவு பத்திரம். ஹிஜ்ரி 1446ஆம் வருடம் ஷவ்வால் மாதம் பிறை 21க்கு கிபி 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 11.
நாங்களும் சாப்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். 11:30க்கெலாம் மாமி வந்துட்டா. வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கல்யாணத்துக்கு போனோம். வீட்டில் தான் சாப்பாடு வச்சாங்க. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, ரெண்டு வீட்டில் சாப்பாடு வச்சாங்க. நாங்கள் புர்காலாம் கழட்டிட்டு பொண்ணை ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைலாம் பாருங்கள், சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், செம்மையாக இருக்காங்க. அதில் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ரெண்டு பொண்ணையும் உட்கார வச்சு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஃபேமிலியில் எல்லோரும் வந்துட்டாங்க. வந்தாங்கள எல்லாரையும் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்தோம். தங்கச்சி மாமி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். மட்டன் பிரியாணி, தால்ச்சா, ஆனியன் ரைத்தா, புளிப்பு பச்சடி, பிர்னி. இதுதான் இன்றைக்கி கல்யாண சாப்பாடு. சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தாலி கட்டு கிளம்பியாச்சு. டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோ வந்துருச்சு. நாங்கள் கிளம்பும்போது 6 ஓ கிளாக் ஆகிடுச்சி. கரெக்டாக பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டோம். பொண்ணு வீட்டில் எல்லோரும் இருந்தாங்க. நான் கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு பொண்ணு மேலே இருக்குது, மேலே போய் பார்க்க சொன்னாங்க. மாடியில் போய் பார்த்துட்டு வந்தோம். பொண்ணை பார்த்துட்டு கீழே வந்தாச்சு. எல்லோரும் வந்தோடனே பொண்ணு வீட்டில் பால் சர்பத்து கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு மாப்பிள்ளை வீட்லேருந்து செப்பு ஜாமான்லாம் வந்துடுச்சு. அது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். மாஷா அல்லாஹ், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சித்தி ஃபேமிலியில் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு வேன் எடுத்துகிட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லோரும் வந்த பிறகு பொண்ணை மாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்து மணவரையில் உட்கார வச்சாங்க. ரெண்டு பொண்ணையும் உட்கார வச்சு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். மாஷா அல்லாஹ், சூப்பராக இருந்தாங்க. மாப்பிள்ளை வந்தாச்சு. மாப்பிள்ளை வந்தோடனே பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றா மணவரையில் உட்கார வச்சு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பொண்ணுக்கு புடவை மாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளை தாலி கட்டினாங்க. தாலி கட்டின பிற்பாடு தலை சுற்றி போட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு தலை சுற்றி போட்டு பொண்ணு வீட்டில் நிக்காஹ் நாமா கொடுத்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் கையெழுத்து போட சொன்னாங்க. ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாங்க. தலை சுற்றி போடுற ஜாமான் எனக்கு 2 பாக்கெட்டு கிடச்சிச்சு. அடுத்து பொண்ணு வீட்டில் எல்லாருக்கும் வந்தாங்க. எல்லாருக்குமே கையில் ஜாமான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணு வீட்டில் என்ன ஜாமான் கொடுத்தான்னு பார்க்கலாம். வாழைப்பழம், நானகத்தா, ஒரு பாக்கெட் நூடுல்ஸ். இதுதான் பொண்ணு வீட்டில் தாலி கட்டு கொடுத்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeenasafi_vlogs like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.